அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மற்றொரு விசேட Ifthar நிகழ்ச்சியினூடாக ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இத்தனை காலமும் நாங்கள் நோன்பினுடைய பல்வேறு விடயங்கள் குறித்து பேசினோம். நோன்பினுடைய சிறப்புகள், நோன்பில் நாங்கள் பின்பற்ற வேண்டிய விடயங்கள் போன்ற பல விடயங்கள் குறித்து இத்தனை காலமாக கலந்துரையாடி வந்தோம். இதே போன்று நோன்பில் கடமையாக்கப்பட்டிருக்கின்ற மற்றும் ஒரு விடயம் தொடர்பில் தான் இன்றைய தினம் நாம் பேச இருக்கின்றோம். அதற்காக நாங்கள் கலையகத்தை கலைத்திருக்கின்றோம். இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஹஸ்ரத் அவர்களே, இன்றைய தினம் நாங்கள் பல விடயங்கள் நாங்கள் கடந்த காலங்களிலே நோன்பினுடைய சிறப்புகள் மட்டுமில்லாமல் நோன்பில் முன்னெடுக்க வேண்டிய பல்வேறு நல்லமல்கள் குறித்து நாங்கள் பேசுகிறோம். இதே போன்று இந்த நோன்பில் விதிக்கப்பட்டிருக்கின்ற மற்றும் ஒரு கடமை தான் ஃபித்ரா, ஜகாத், சதகாவுடைய தொடர்புடைய ஒரு விடயம். இந்த ஃபித்ரா எவ்வாறு எங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது, எவ்வாறு அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அதாவது ரமதானுடைய மாதம் இறுதி கட்டத்துக்கு நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பம், இதில் எங்களுடைய நோன்புகளை எல்லாம் அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும் என்ற அந்த நல்ல துஆவோடு நாங்கள் செய்த அமல்களெல்லாம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற அந்த அழகிய துஆவோடு நான் இன்ஷா அல்லாஹ் இந்த செய்திகளை உங்களிடம் பரிமாற நினைக்கின்றேன். அதாவது ஜகாத்துல் ஃபித்ரா, இதற்கு சதகத்துல் ஃபித்ரான்னு சொல்வார்கள், ஜகாத்துல் ஃபித்ரா, இந்த ரெண்டு வார்த்தையும் யூஸ் பண்ணிக்கொள்வார்கள். இது ரெண்டு நோக்கங்களுக்காக வேண்டி இது கொடுக்கப்படுகிறது. முதலாவது நோன்பாளிகளுடைய குறைகள், அதாவது நோன்பில் ஏற்பட்ட சின்ன சின்ன தவறுகள், இந்த தவறுகள் எல்லாம் இல்லாமலாகி அவனை பரிசுத்தமாக்குவதற்காக வேண்டி இந்த ஜகாத்துல் ஃபித்ராவை வழங்கப்படுகிறது. இது ஒரு நோக்கம். இன்னொரு நோக்கம் என்னவென்று சொன்னால், பெருநாளுடைய தினத்தில் யாரும் பசியிலே இருந்துவிடக்கூடாது. எல்லா முஸ்லீம்களும் அன்றைய தினத்திலே அழகிய முறையிலே சாப்பிடணும், அன்றைய தினத்தை அழகிய முறையிலே கொண்டாட வேண்டும், மகிழ வேண்டும் என்கின்ற அந்த ஆசையிலே இல்லாதவர்களுக்கு அந்த தினத்திலே நீங்கள் அரிசிகளை, நீங்கள் அந்த நாட்டிலே எதை சாப்பிடுகிறீர்களோ அதை கொடுத்து அவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம். எல்லா மக்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற இந்த ரெண்டு நோக்கத்துக்காக வேண்டி இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி ஒரு ஹதீஸை சொன்னார்கள். ரமதானுன் முஅல்லகுன் பைன ஸமாஇ வல் அர்த் யர்ஃபஉ இல்லா பி ஜக்காத்துல் ஃபித்ர். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ரமதான் நோன்பு, இந்த ரமதானில் செய்த அமல்கள் எல்லாம் வானத்துக்கு மேல், அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில தொங்கிக் கொண்டு இருக்குமா. நாங்கள் செஞ்ச அமல்கள் எல்லாம் போய் தொங்கிக் கொண்டு இருக்கும். எப்பொழுது ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் இறைவனிடத்திலே போய் சேரும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் அல்லாமா வக்கியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இப்படி ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுவார்கள். உதாரணமாக தொழுகையில் ஏதாவது ஒரு தவறு நடந்துட்டேன்னு சொன்னால் என்ன செய்யப்படும்? சஜதா சஹுன்னு சொல்லக்கூடிய மறதிக்காக வேண்டி நாங்கள் செய்யக்கூடிய ஒரு சுஜூது செய்யப்படுகிறது. இது போலதான் ரமதானில் ஏதாவது நம்மில் இருந்து குறைகள் தென்பட்டால் அல்லது ஏற்பட்டால் அதை பூர்த்தி செய்வதற்காக இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கப்படுகிறது என்ற கருத்தை அல்லாமா வக்கியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஜக்காத்துல் ஃபித்ரா இது எந்த அளவு கொடுக்கணும் என்கின்ற பல சட்டங்கள் அமைக்கப்பட்டு இருக்கிறது. உதாரணமாக அன்றைய காலத்தில் எல்லாம் நாங்கள்லாம் எங்களுடைய பெற்றோர்கள் நமக்கு காட்டித் தருவார்கள். எப்படின்னு சொன்னால், ஒரு கையில் இப்படி அரிசி பேக்கில் போட்டு அந்த அரிசை வந்து இப்படி கைக்கு எடுத்து இந்த மாதிரி கொட்டுவாங்க. கிட்டத்தட்ட அந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி செஞ்சு வந்தாங்க. ஆனால் அதனுடைய அளவுன்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லையா? அதனுடைய அளவு என்று பார்க்கின்ற பொழுது ஒரு 2.5 கிலோ அல்லது 2.5 கிலோ ஒரு கணக்கான அளவு. ஆனால் அதை விட நாங்கள் கொஞ்சம் கூட்டி கொடுத்து கொள்வது, அதிகமாக்கி கொடுத்து கொள்வது சாலச் சிறந்தது. முடியும் என்றால் ஒரு 3 கிலோ கொடுக்கிறதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். ஆனால் எங்களுக்கு ஒரு 2.5 கிலோ என்று வைத்து கொண்டாலும் போதும். அதை விட கொஞ்சம் கூட்டிக் கொள்வதற்கு நாங்கள் எப்படியாவது முயற்சி செய்து கொண்டால் மிக நல்லது. அப்போ அந்த அளவு வைத்து யாருக்கு இதெல்லாம் கடமைன்னு சொன்னால், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் வாப்பவாக இருந்தேன்னு சொன்னாக்கா உங்களுக்கு கீழே உங்களோட மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அப்போ இவங்களை எல்லாருக்கும் நீங்கள் என்ன செய்யணும், இந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை வந்து கொடுக்கணும். அவர்கள் வந்து உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உங்களோட பொறுப்பின் கீழே இருந்தால் அவர்களுக்காக வேண்டி நீங்கள் ஜக்காத்துல் ஃபித்ரா என்ன செய்யப்படணும், கொடுக்கணும். இப்போ 4 பேர்கள் வீட்டில் இருக்கிறோன்னு சொன்னால் 10 கிலோ அரிசி பேக் கொண்டு போகும். அப்போ அதை எடுத்து வந்து நாங்கள் அந்த உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயோ அல்லது உங்களுடைய ஊர்லேயோ இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு இதை நீங்கள் கொடுப்பதின் மூலமாக அந்த ஜக்காத்துல் ஃபித்ரா என்ன செய்யப்படும், அது நிறைவேறப்படும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே சமயத்தில் சில பேர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஜக்காத்துல் ஃபித்ராவை வந்து ஆரம்பமாகவே தூர இடங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடியதாக சில பேர்கள் நடந்து கொள்வார்கள். அந்த தினத்தில் ஜக்காத்துல் ஃபித்ராவுடைய நோக்கமே நம்மை சுற்றி உள்ளவர்கள் வந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதனால் முதலாவதாக நாங்கள் ஒரு ஊருக்குள்ளே இருந்தால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய நமது சொந்தக்காரர்களில், நம்ம பக்கத்து வீட்டுகளில் இருக்கக்கூடியவர்கள், ஏழை எளியவர்கள் அந்த ஊருக்குள்ளே இருப்பாங்க. இவர்களை கொஞ்சம் கண்டறிந்து அவர்களுக்கு அந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை கொடுத்தால் நிச்சயமாக அது அவர்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய ஒரு உணவாக அன்றைய தினத்திலே அது அமைந்து இருக்கும் என்பதனால எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது.
ஹஸ்ரத் அவர்களே, இந்த ஜகாத்துல் ஃபித்ரா வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அதை நாங்கள் பணமாக வழங்குவதா அல்லது உணவுப் பொருளாகத்தான் அதனை வழங்க வேண்டுமா, இல்லாவிடின் வேறு ஏதாவது ஒரு பொருளாக அதனை வழங்க முடியும்?
நிச்சயமாக அதாவது ஜக்காத்துல் ஃபித்ரா என்கின்ற அந்த சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த ஜக்காத்துல் ஃபித்ரா வந்து நாங்கள் அந்த ஊரில் அந்த நாட்டில் எதை உணவாக பிரதான உணவாக உட்கொள்ளப்படுகிறதோ சாப்பிட்றாங்களோ அந்த உணவை தான் நாங்கள் கொடுக்கணும். இப்போ உதாரணமாக எங்களோட நாட்டை பொறுத்த வரையில் அதிகமாக மக்கள் வந்து சோறு தான் சாப்பிடுவாங்க. அப்போ அது வந்து அரிசியாகத்தான் இருக்குது. அப்போ இந்த அரிசியை தான் நாங்கள் என்ன செய்யணும், அன்றைய தினத்தில் அவர் ஜக்காத்துல் ஃபித்ராவாக கொடுப்பது சால சிறந்ததாக அமைந்து இருக்கிறது. இதை வந்து நாங்கள் அரிசை கொடுக்காம பணமாக கொடுக்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக என்ன செய்ய முடியாது, பணமாக கொடுக்க முடியாது. அரிசை அரிசாகத்தான் கொடுக்க வேண்டும். 10 கிலோ அரிசிக்கு பதிலாக நாங்கள் இவ்வளோ தான் கணக்கு வருகிறது, 1 கிலோ அரிசி இந்த மாதிரி 10 கிலோக்கு சேர்த்து சல்லியை கொடுத்துடுவோம்னு சொன்னால் அது ஜக்காத்துல் ஃபித்ராவாக என்ன செய்யாது, நிறைவேறாது. மாறாக நாங்கள் அதை அரிசாகத்தான் அந்த ஊரில் எது பிரதான உணவோ அந்த உணவை தான் கொடுக்கணும். எங்களோட நாட்டில் அரிசி, அதனால் நாங்கள் என்ன செய்யப்படும், அரிசாகத்தான் கொடுக்கணும். இது யாருக்கு கொடுக்கணும்னு சொன்னால் இது வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் உரியதான ஒரு சொத்து. அதாவது அன்றைய தினம் பெருநாள் கொண்டாட போகிறவர்கள் முஸ்லீம்கள் அல்லவா? அப்போ அன்றைய தினம் பெருநாள் கொண்டாடுவதற்கு யாரும் பசியில் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அன்றைய தினத்தில் அந்த அரிசிகள் வந்து முஸ்லீம்களுக்கு போய் சேர்ந்தால் அவர்கள் அன்றைய தினம் என்ன செய்வார்கள், அழகிய முறையிலே அந்த பெருநாளை உணவுகளை சமைத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால் அது முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுக்க வேண்டியது. உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதர மதத்தவர்கள் அப்படி இருக்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், அவர்கள் மிக உங்களுக்கோடு முஹப்பத்தோடு அன்போடு இருக்கிறார்கள் சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், ஜக்காத்துல் ஃபித்ரா இல்லாமல் அந்த அரிசியை கொடுக்காமல் வேறு அரிசி ஒரு 10 கிலோ பேக் எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், அவருக்கு வாங்கி கொடுக்கலாம். அதில் எந்த பாவம் இல்லை, அதுவும் ஒரு நன்மையான காரியம்தானே. ஒரு அழகிய காரணம், ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக வேண்டிய ஒரு சக வாழ்வுக்கும் ஒரு புரிந்துணர்வோடு வாழக்கூடிய ஒரு தன்மையும் அந்த இடத்துல ஏற்பட்டுவிடும். எனவே அப்படியான நிலைகளை உங்களுக்கு செய்து கொள்ளலாம். எனவே ஜக்காத்துல் ஃபித்ராவை அந்த அரிசி வந்து நீங்கள் முஸ்லீம்களுக்கு மாத்திரம் என்ன செய்யலாம், கொடுத்து கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அரிசி பேக்குகள் வந்து ஒரு 10 அரிசி பேக் கிடச்சிக்கணும் வைங்களேன், 10 அரிசி பேக் வச்சு இப்போ நீங்களும் ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், கிடைத்த அரிசியை நாங்கள் இன்னொருவருக்கு அதை ஜக்காத்துல் ஃபித்ராவாக கொடுக்க முடியுமா? நமக்கு கிடைச்ச அரிசி இருக்குது, அதை நாங்கள் இன்னொரு ஆளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு வந்தால் நிச்சயமாக கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தந்ததுக்கு பின்னால் அது உங்களுக்குடைய உரிமை, உங்களோட உரிமைக்குள்ளே வந்துட்டு அதற்கு பின்னால் நீங்கள் கடையால் எடுத்து தான் கொடுக்கணுமென்ற அவசியம் இல்லை. அதே அரிசி பேக்கை எடுத்து இன்னொரு ஆளுக்கு உங்களுக்கு என்ன செய்யலாம், உங்களோட கணக்கின்படி உங்களோட வீட்டில் 4 பேர் இருந்தால் ஒரு 10 கிலோ அரிசி பேக் எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், அது கொடுக்கலாம். அது சாதாரணமாக இன்ஷா அல்லாஹ் அதை செய்து கொள்ள முடியும் என்பதையும் நமக்கு உலமாக்கள் ஃபிக்ஹுனுடைய சட்ட இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே சமயத்தில் ஃபித்ரா, இந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை வந்து பெருநாளுடைய தொழுகைக்கு முன்பதாகவே கொடுத்துட வேண்டும். பெருநாளுடைய தொழுகைக்கு முன்பதாக கொடுக்க வேண்டும். சில பேர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பெருநாள் தொலை வருகின்ற பொழுது எடுத்துன்னு வந்துட்டு பெருநாள் தொழுது முடிஞ்ச பிறகு தான் அதை கொடுத்துட்டு போகிறான். பள்ளியில் இருக்கக்கூடிய ஹசத்மாருக்கும் அதே மாதிரி சில டைமில் வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படின்னு சொன்னால் ஆட்கள் கொண்டு வந்து பள்ளியிலுடைய ஹசத்மாருக்கு கொடுத்துட்டு போவாங்க தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால். தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால் கொடுத்தால் அது ஜக்காத்துல் ஃபித்ராவாக கணக்கெடுக்கப்பட மாட்டாது. தொழுகைக்கு முன்னால் எப்படியாவது கொடுங்க. நீங்கள் தொழுகைக்கு வருகின்ற பொழுது கொடுத்துடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அல்லாஹ் அக்பர் இஹ்ராம் தக்பீர் கெட்டுறதுக்கு முதல்ல அந்த ஜக்காத்துல் ஃபித்ராவை கொடுத்து முடிச்சு வேணும். இதுதான் ஜக்காத்துல் ஃபித்ராவுடைய சட்டம். ஆனால் இது ஆரம்பத்திலேருந்தே கொடுக்கலாம். ரமலானுடைய மாதத்திலிருந்தே உங்களுக்கு கொடுக்கலாம். அதை ஜக்காத்துல் ஃபித்ரா நீங்கள் நினைத்தால் இன்றைக்கும் கூட என்ன செய்யலாம், ஜக்காத்துல் ஃபித்ராவை கொண்டு போய்த்து கொடுக்கலாம். அது சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூட என்ன செய்வார்கள் என்றால், ஜக்காத்துல் ஃபித்ராவை வந்து 2 நாட்களுக்கு முன்பதாகவே கொடுக்கக்கூடிய வழக்கம் அவர்களுக்கு இருந்தது என்பதனை நாங்கள் ஹதீஸுகளில் பார்க்க முடிகிறது. எனவே ஜக்காத்துல் ஃபித்ராவை வந்து எப்படியாவது நாங்கள் பெருநாளுடைய தொழுகைக்கு முன்னால் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். கூட்டாக சில பேர்கள் ஜக்காத்துல் ஃபித்ரா அந்த அரிசியை சேர்த்து வைத்து ஊர்களுக்கு கொடுக்கின்ற வழக்கமும் இருக்குது. இது ஒரு அழகிய நல்ல வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வு தான். ஆனாலும் அது அந்த அரிசிகள் பெருநாளைக்கு தொழுகைக்கு முன்னால் போய் சேருதான்னு செல்றதை தான் நாங்கள் பார்த்து கொள்ளணும். ஏன்னு சில நேரத்துக்கு அதில் அரிசிகளை கூட்டி வச்சு போட்டுட்டு நாங்கள் கொடுத்த அரிசியெல்லாம் ஒரு இடத்துல இருக்க அதை மக்களுக்கு விநியோகம் செய்யாமல் அப்படியே வைத்திருந்தால் அதுவும் சரியில்லாமல் போயிடும். அதனால் அந்த அரிசிகள் போய் சேர வேண்டியவர்களுக்கு போய் சேருகிறதா என்பதனை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் கூட இந்த மாதிரி தானியங்களை சேர்த்து வைக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்தது. அந்த ஒரு சம்பவம் வரும் இல்லை, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரிசியை பார்த்து கொள்ளுமாறு, அதாவது அரிசின்னு சொன்னால் அந்த காலத்தில் இருந்த அந்த தானிய வகைகளை பார்த்து கொள்ளுமாறு வைத்து விட்டு சென்றார்கள். அந்த நேரத்தில் ஷைத்தான் வந்து களவெடுத்து கொண்டு போனான். இந்த மாதிரி 3 தடவைகள் நடக்கும். பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் சொன்னான், இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து எடுத்துகிட்டு போனான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் ஷைத்தான்னு சொல்லி. அப்போ அவனை ஒரு நாள் கட்டி வைத்து விட்டார்கள். கட்டி வைத்ததுக்கு பின்னால் அவன் சொன்னான், நான் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை கற்றுத்தரட்டுமான்னு கேட்டார்கள். என்னன்னு சொல்லி கேட்டார்கள். அவன் ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்பை சொல்லி கற்றுக் கொடுத்து விட்டு போனார்கள்னு சொல்லி வருகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் ஷைத்தான், ஆனால் அவன் சொல்லித்தந்த விஷயம் உண்மை என்று சொல்லி சொன்னார்கள். ஆயத்துல் குர்சிக்கு அந்த அளவு பவர் உண்டு இருக்குது என்பதனை சொல்லி காட்டுவார்கள். எனவே இந்த மாதிரியான இந்த நிலைப்பாடுகளின் மூலமாக ஜக்காத்துல் ஃபித்ரா என்று சொல்லக்கூடிய இந்த அரிசியை வந்து நாங்கள் முடிந்த அளவு எங்கள் ஊர்களில் நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், சொந்தக்காரர்கள், அதே போல் அந்த உணவு பண்டங்கள் மக்களுக்கு மத்தியில் சரியான முறையில் போய் சேர்ந்தாம்னு சொன்னால் எல்லாரும் மகிழ்வான முறையில் அந்த பெருநாளுடைய தினத்தை அழகிய முறையில் கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான்.
நிச்சயமாக அனைவரும் எங்கள் மீது இந்த விதிக்கப்பட்டிருக்கின்ற ஜகாத்துல் ஃபித்ராவை உங்கள் பகுதிகளில் இருக்கின்ற ஏழைகள், வறியவர்கள், பெருநாளை உரிய முறையில் கொண்டாடுவதற்கான வசதிகள் இல்லாதவர்கள் இவர்களுக்கு வழங்கி அன்றைய தினத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய தினமும் கலந்து கொண்டு எங்களுக்கு பெருமதிமிக்க கருத்துக்களை தெரிவித்த அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் சிராஜுத்தீன் நஜாஹி மௌலவி அவர்களுக்கு எமது ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.